வீட்டை விட்டு வெளில வந்துட்டாலே எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வேதனை, வேதனை தாங்க முடியாத கஷ்டங்கள்லாம் தாங்குகிறோம். அது எல்லாத்தையும் தாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்காக தான் அந்த வலி வேதனை எல்லாத்தையுமே தாங்குகிறோம். அதை நம்ம பிள்ளைங்க புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்காக தான் நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து குழந்தைங்களுக்கு ரெண்டு பேர் கஷ்டப்படுவாங்க, அப்பா அம்மான்னு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எங்கள் அப்பா அம்மா எனக்காக கஷ்டப்படலை, என் பிள்ளைங்களுக்கு என் வீட்டுக்காரன் கஷ்டப்படலை. நான் ஒரே ஆள் தான் என் பிள்ளைங்கள வளர்க்குறேன். என் ஒரே ஆள் தான் எல்லாமே செஞ்சேன், நல்லது கூட செஞ்சேன். இன்றைக்கி அவங்களுக்கு ஏதோ நல்ல வழி காட்டிடணும் அப்படின்னு சொல்லி நான் வெளியில் வந்திருக்கேன். தயவு செஞ்சு பெற்றவங்க பிள்ளைங்கள வழி நடத்துங்க, பிள்ளைங்கள வழி நடத்துங்க. அதே மாதிரி பிள்ளைங்களும் பெற்றவங்கள பத்திரமா பார்த்துங்க. வெள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலா அலை போலவே விளையாடுது சுகம் ஆனது மண்ணிலே பூமான் போலே. ஆளான சிங்கம் ரெண்டு கை வீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் வணங்கும். சிங்கார தங்கம் ரெண்டு தேர் போல அசைந்தால் காலடியில் பூமி எல்லாம் வணங்கும். ஓகே பாய். எனக்கு நிறையா கஷ்டம் இருக்குது, வேலை பார்க்க நிறைய கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் என் பிள்ளைங்கள நினச்சி பார்த்தா அந்த கஷ்டம்லாம் பறந்து போகுது. அவங்க நிறையா எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்காக இந்த கஷ்டத்தை நான் தாங்குறேன். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.